திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 354வது திருப்பதிகம் திருப்புகலி. திருமுறை 1 30வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். விதியாய் விளைவாய் விளைவின் பயனாகி கொதியாவரு கூற்றை உதைத்தவர். அது என்ன விதினா, மார்க்கண்டேயருக்கு 16 வயது அவருக்கு எல்லை, வயதினுடைய எல்லை. அதான் அவர் பெற்ற வரம். தாய் தந்தையர் இடத்துல பெருமான் அளித்த வரம் அது. அது என்ன விளைவுனா, அந்த 16 வயது வந்துவிட்டது. அப்போதான் என்ன பண்ணுறாரு, வழிபாடுகளை எல்லாம் செய்கிறாரு மார்க்கண்டேயர். அந்த விளைவின் பயன்னா, அந்த 16 ஆண்டு நிரம்பும் பொழுது அந்த விதியினுடைய பயன் என்னன்னா, அவருக்கு கூற்றுவன் வருகிறார். இதான். ஆனால் இறைவனுடைய திருவடியை பற்றினதுனால கூற்றுவன் மாண்டு விடுகிறான். இவரை மாளும்படியாக செய்த வந்த கூற்று யமன் அவர் மாண்டும்படியாக ஆகிவிட்டது. அதுதான் பெரிய விஷயம். அதான் இறைவன் ஒருவனுக்குத்தான் எல்லா ஆற்றலும் இருக்கு. அதுதான் என்றும் உள்ளவர் அவர். அப்படிப்பட்ட பெருமான் சேரும் பதியாவது, இந்த இடத்திலே பதி கோவில் சேர்ந்திருக்கக்கூடிய கோவிலாகும். பங்கயம் நின்று அலற தேன் பொதி ஆர் பொழில் சூழ் புகழி நகர் தானே. இந்த புகழி நகரிலே நல்லா தாமரைகள் அலர்ந்து மலர தேன்கள் எல்லாம் கூடுகள் எக்கச்சக்கமாக இருக்கும். இந்த தேனை குடித்து தேன்கள் எல்லாம் கூடுகள் நிறைக்கக்கூடிய பொழில் சூழ் சோலைகள் சூழ்ந்த புகழி நகராகும். ஒன்னார் புறமூன்று எரித்த ஒருவன், வழிபடவே மாட்டானுங்க சாமியை பகைச்சி அந்த முப்புராதிகளும் எரித்தார். மின்னார் இடையாளொடும் கூடிய வேடம், மின்னல் போன்ற இடை உடைய உமையோடு கூடியிருக்கக்கூடிய வேடம். தன்னால் உறைவு ஆவது, அப்படிப்பட்ட இடம் அம்மையப்பராக இருந்து அருளக்கூடிய இடம். தன் கடல் சூழ்ந்த பொன்னார் வயல் பூம்புகலி நகர்தானே. நல்ல தன் குளிர்ச்சியான கடல்கள் சூழ்ந்து இருக்கக்கூடியது. அதே மாதிரி விவசாயமும் சிறப்பாக இருக்கும். பொண்ணுன்னா தங்க நிறத்தில் இருக்கக்கூடிய நெல் கதிர்கள் எங்கும் இறங்கி இருக்கக்கூடிய வயல்கள் இருக்கக்கூடிய பூம்புகலி மலர்கள் நிறைந்த புகழி நகர்தானே சீர்காழி பதியாகும். வலியில் மதி செஞ்சடை வைத்த மணாளன். வலியில்னா வலிமை குறைந்த தேய்ந்த நிலவை திருச்சடையில் வைத்திருக்கக்கூடிய நித்த மணாளன். புலியின் அதல் கொண்டு அரையார்த்த புனிதன். இல்லை பொன்னார் மேனியன் புலித்தோலை அரைக்கசைத்து புலித்தோலை எடுத்து இடுப்பிலே கட்டி வரக்கூடியவர். மலியும் பதி, அவர் ரொம்ப விரும்பி அமர்ந்த இடம். மாமறையோர் நிறைந்து, நல்ல பெரிய சான்றோர்கள் வேத விற்பனர்கள்லாம் நிறைந்து ஈண்டி பொழியும் புனல் பூம் புகலி நகர்தானே. அப்படியே சொரிந்து பொலிவாக இருக்கக்கூடிய இடம். எங்கு பார்த்தாலும் மலர்களிலே தேன் சொரிந்து அப்படியே பொலிவாக இருக்கக்கூடிய இயற்கை அப்படி இடம். அதிலே புனலும் சூழ்ந்த அந்த கடல் சூழ்ந்த இடம் புகலியாகும். கயலார் தடங்கண்ணியோடும் நல்லா கயல்ன மீன் போன்ற நீண்ட கண்ணுடைய உமை எருது ஏறி காளையப்பர் மேலே அயலார் கடையில் பலி கொண்ட அழகன். அது என்ன, தாருகாவனத்து இருடிகளுடைய கர்வத்தை நீக்குவதற்காக வந்து கடையின வீட்டினுடைய வாயில் வந்து பலி தேர்ந்து உணவு கேட்டு வந்து நிற்கக்கூடிய அழகன் குழகன். இயலால் உறையும் இடம், அவர் விரும்பி உறைந்த இடம் எதுன்னா என் திசையோர்க்கும் புயலார் கடல் பூம்புகலி நகர்தானே. எட்டு திக்கும் ரொம்ப உயர்ந்த ஒரு கடல் சூழ்ந்த இடமாகும் புகலி நகர். காதார் கன பொன் குழை தோடது இலங்க, காதினிலே ஒரு பகுதி குழை ஒரு பகுதி தோடும் விளங்கும்படியாக. தாதார் மலர் தன் சடை ஏற முடித்து, நல்ல மகரந்த தாதுக்கள் நிறைந்த மலர்களை தன்னுடைய குளிர்ந்த சடையிலே ஏற வைத்து அப்படியே எடுத்து வைத்து நாதன் உறையும் இடம், நாதா தலைவன் உறையும் இடம் ஆவது நாளும் போதார் பொழில் பூம் புகலி நகர்தானே. அது என்னன்னா நாள் மலர்கள்ன்றது அப்போ பூத்த மலருக்கு தான் அது நாள் மலர்னு சொல்லுவாங்க. நாளும் போதுனா போதுனா மலர். அப்போ எப்போதும் மலர்கள் பூத்த வண்ணமாக இருக்கும், சுவாமிக்கு வைத்த மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட சோலைகள் சூழ்ந்த பூம்புகலி நகர்தானே. வளமாற்படை மான் மழு ஏந்திய மைந்தன், இளைஞன் மைந்தன் நல்ல வளம்ப மான் வச்சு படை வச்சிருக்கார். ஆயுதமும் மான் இடக்கையில் வச்சிருப்பார். ஒரே இடத்துல தான் வலக்கை வச்சிருப்பார். அதான் வலங்கை மான் எப்போது இடக்கையிலே வச்சிருப்பார். மழு அந்த பரசு வைத்திருப்பார். அப்படிப்பட்ட மைந்தன். களமார் கடல் நஞ்சு அமுதுண்ட கருத்தன், மரக்கலன்கள் இருக்கக்கூடிய கடலினுடைய நஞ்சை அமுதாக உண்ட கருத்தன், கருத்தறிந்து முடிப்பவன் தலைவன். அப்படிப்பட்ட பெருமான். குலமார் பதி கொன்றைகள் பொன் சொரிய தேன் புலமார் வயல் பூம் புகலி நகர்தானே. அது என்னன்னா குலமார் பதினா மக்களுடைய கூட்டங்கள் ரொம்ப நிறைந்திருக்கக்கூடிய கோவில். கொன்றைகள் நல்லா கொன்றைகள்லாம் அப்படியே பொன் சொரிய மஞ்சள் மஞ்சேல் இருக்கும். அப்படியே மலர்கள் எல்லாம் விழுந்த மாதிரி எப்படி இருக்கும், பொண்ணு சொரிஞ்ச பொன் மலை போல இருக்கும்.
தேன் அப்படியே புலமார் வயல் பூம்புகலி நகர்தானே. இந்த தேன்கள் எல்லாம் அப்படியே சொரிஞ்சி அப்படி இருக்கக்கூடிய ஒரு புலம் இடம் ஆகும். கருத்தான் கனலால் மதில் மூன்றையும் வேவ, அதென சினந்தவன் அப்படியே பார்த்து சினந்தான். அப்படியே கனலால் மதில் மூன்று முப்புறமும் வெந்து விட்டது, எரிந்து விட்டது. செருத்தான் திகழும் கடலஞ்சி அமுதாக அறுத்தான் அயன்தன் சிரம் ஐந்திலும் ஒன்றை. கடலஞ்சியை சாப்பிட்டார். பிரம்மனுடைய ஒரு தலையை எடுத்துட்டார், 5 தலையில ஒன்று எடுத்துட்டார். பொறுத்தான் அப்படின்னு எடுத்தோம்னா அந்த தலையை எடுத்தது மட்டும் இல்லாமல் அது கையிலே கபாலமாக ஏந்தி பிச்சேற்றியும் போனார். பொறுத்தான், தாங்கினான். இடம் பூம்புகலி நகர்தானே. தொழிலால் மிகு தொண்டர்கள் தோத்திரம் சொல்ல. தொழில்னா பெருமான வழிபாடு செய்வது, உழவாரம் பணி பண்றது, இது தவிர வேறு கிடையாது, அதுதான் தொழில். அப்படிப்பட்ட தொண்டர்களெல்லாம் தோத்திரங்கள் நல்ல திருமுறைகள் எல்லாம் பாட எழிலார் வரையால் அன்று அரக்கனை செற்ற கழலான். அப்படிப்பட்ட திருவடி ராவணனை அளித்த திருவடி. உறையுமிடம் எழிலால் வரையால்னா கைலாய மலை, அழகான மலை, கைலாய மலையில அரக்கனை செற்றார் அல்லவா, அதை சொல்றாங்க. கண்டல்கள் பிண்டி பொழிலால் மலி பூம்புகலி நகர்தானே. நல்லா தாழை மரங்கள் அடர்ந்து இருக்கக்கூடிய சோலைகள் சூழ்ந்த புகலி நகராகும் பூம்புகலி. மாண்டார் சுடலை பொடி பூசி, இறந்தவர்களுடைய சுடலை காட்டினில சுடலை எரிஞ்ச உடனே அந்த பொடியை சாம்பலை எடுத்து பூசிக்குவாராம். மயானத்து ஈண்டா நடமாடிய ஏந்தல், அப்படியே மயானத்தில் தங்கி எப்போது இருந்து எல்லாரும் நல்லா இருக்கணும், இவங்க உயிர் செம்மையாகணும் சொல்லி அருள் செய்து ஆடக்கூடிய அப்பன். தன் மேனி நீண்டான் இருவருக்கும் எரியாய் அரவு ஆரம் பூண்டான் நகரம் நகர் பூம்புகலி நகர்தானே. அல்லாவுடைய மேனி வந்து அப்படியே அக்னி பிளம்பான் நீண்டானான். யாருக்காக? திருமாலுக்கும் பிரம்மனுக்காகவும் எரியா இருந்து அப்படியே பெருமான் அருள்றார். அரவு தான் ஆரமா, ஆரம்னா மாலை, பாம்பு தான் அவருக்கு நல்ல செயினா போட்டிருக்கார் மாலையா. நகர் பூம்புகலி நகர்தானே. உடையார் துகில் போர்த்து உழல்வார் சமன் கையர் அடையாதன சொல்லுவார் ஆதர்கள். அது என்னன்னா எதையுமே ஒரு உருப்படியா எங்க போய் சேரணுங்கிறதையே சொல்ல மாட்டாங்க, நம்மளை சேர்க்க வைக்கவும் மாட்டாங்க. ஏதோ ஒன்று ஏதோ புரியாமையும் பேசிட்டு பெரியாவன் காட்டிக்குவாங்க. அப்படிப்பட்ட கையர்னா கீழ் மக்கள், சமன்றது சமணர்களை குறிக்கின்றது, துகில் போர்த்திருப்பவர்கள் பௌத்தர்களை குறிக்கிறது. அப்படிப்பட்ட ஆதர்கள் ஓத்தை கிடையாதரதன் நகர் நல் மலி பூகம் புடையார்த்தரு பூம்புகலி நகர்தானே. அது என்ன, அவங்க வந்து ஒத்து ஊத்துறது பாருங்க. ஒருத்தன் சொல்றத ஒருத்தன் அப்படியே ஒத்து ஊத்திக்கிட்டே இருப்பான். அந்த அப்படிப்பட்டவங்களுடைய பேச்சை ஒத்து ஊதுவதற்கு கிடைக்காதவன் நகர்னா அப்போ அதுக்கெல்லாம் சிக்க மாட்டார். அப்படிப்பட்ட பெருமான் இருக்கக்கூடிய இடம்தான் இந்த இடம். அந்த பூகம்னா பாக்கு மரங்கள் எல்லாம் அப்படியே புடை சூழ எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பூம்புகழ் நகர்தானே புகழி. இறைக்கும் புனல், எப்ப பாரு சப்தம், எது? கங்கை. செஞ்சடை வைத்த எம்மான் என் தலைவன் சிவபெருமானுடைய இடம். புரைக்கும் பொழில் பூம்புகலி நகர்தன் மேல், நல்லா புரைதெல்லாம் உயர்ந்து இருக்குமா சோலைகள் எல்லாம் அங்கு இருக்கக்கூடிய மரங்கள். அப்படிப்பட்ட சோலை சூழ்ந்த பூம்புகலி, பூக்கள் நிறைந்த புகழி நகர்தன் மேல் உரைக்கும் தமிழ் ஞான சம்பந்தன், இந்த வேதங்களை எல்லாம் விரித்தது போன்று இந்த பாட்டின் மூலமாக செம்மைப்படுத்தக்கூடிய நல்ல தெளிவு தரக்கூடிய உரைகளாக பொருளாக சொன்ன தமிழ்ஞான சம்பந்தன் ஒன்மாலை அழகிய திருமாலை இது. வரைக்கும் தொழில் வல்லார் நல்லவர் தாமே. அந்த ஓதுதலையே தன் வாழ்க்கையின் தொழிலாக வைத்திருக்கிறவர்கள் எல்லாரும் வல்லவர்கள், மிகச்சிறந்த நல்லவர்களாக வாழ்வார்கள் சொல்லி நிறைவு செய்கிறாங்க. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.